ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடித்தா தமிழ் சினிமாவில் மட்டும்தான் நடிப்பேன், வேற ஒரு எந்த மொழியிலையும் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 நடிகர்களை இந்த video நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம captain vijayakanth. இவர் பார்த்தீங்கன்னா 150க்கு மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. அதுவும் தமிழ் படம் மட்டும்தாங்க. இவர் வேற எந்த மொழியிலையும் படம் பண்ணதே கிடையாதுங்க. நான் நடித்தா தமிழ் படம், தமிழ் cinema தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது goudamani senthil. இவங்க கூட வந்து நான் வேற எந்த மொழியிலையும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வேற மொழியில நடிக்கிறதுக்காக இவங்களுக்கு வாய்ப்பெல்லாம் நிறையவே வந்திருக்கு. நான் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும்தான் நடிப்பேன், எனக்கு வேற மொழியில இருந்தாலும் என்னை நடிக்க கூப்பிடவே கூப்பிடாதீங்க, எனக்கு அதில் சுத்தமும் விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் goudamani யை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. goudamani காரில் வெளியே போகும்போது அவங்களோட ஃபேன்ஸ் வந்து கார் பின்னாடி ஓடி வருது, அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறது, அவரை தலைவான்னு கூப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் goudamani க்கு சுத்தமாகவே பிடிக்காதாமாங்க. இப்படிதான் வந்து goudamani வந்து ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஷூட்டிங்காக போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு சின்ன பையன் வந்து கையில் ஆட்டோகிராஃப் போடுங்க அப்படின்னு சொல்லி goudamani கிட்ட கேட்டிருக்கான். அந்த பையன்கிட்ட வந்து goudamani வந்து ஒரு அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நான் இந்த மாதிரி படத்தில் நடிக்கிறேன்னா அதில் மட்டும் கொண்டாடுங்க, நான் சாதாரண நடிகன் தான் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுவும் அவங்க ஃபேமஸாக இருக்கிற டைமில் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.